நான் இப்போ பேர் காட்டி குற்றம் சாட்ட விரும்பல ஒருத்தரையும். ஒட்டுமொத்தமாக
3 இடம் கிடைச்சிருக்கு. அது மிக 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 மோசமான ஒரு கட்டம். அதை பற்றி
வைத்தியர் அர்ஜுனா வந்து ஒரு வயசு குறைஞ்ச ஆள், வயசு குறைஞ்ச ஒரு இடம் துடிப்பானால் மக்களுக்கு
390 பேர் தோக்க போறீங்க. அப்ப நான் தோக்க போறேன், நீங்கள் தோக்க போறீங்க, நாங்க என்ன செய்வோம்?
ஒரு வைத்தியராக இருந்து கொண்டு நேர்மையான கடமை ஒன்றை புரிந்து அந்த கடமை நிமித்தம் அந்த ஊழலை
தமிழ் கட்சிகள் விட்ட தவறால இன்றைக்கு அந்த ஓட்டுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய கட்சி
அதில் கூடுதலான மக்களுக்கு போய் சேர இல்லை. ஒரு குறிப்பிட்ட அளவான
எங்களுடைய மக்கள் கருத்தை வந்து தமிழ் கட்சிகள் எடுத்துக்கொள்வது இல்லை. பாருங்க, அது இன்றைக்கு பயண
வணக்கம் ஐயா.
வணக்கம், உங்களுக்கு உரித்தாகட்டும்.
நேற்றைய தினம் வந்து இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்று தேர்தல் முடிவுகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு தானே? இந்த அறிவிப்பு பற்றி உங்களோட கருத்து என்னென்ன?
இந்த இப்போ சொல்ல போனால் எங்களை வந்து கிழக்கு பகுதி விடுங்க, வட பகுதியில் எங்களோட ஓட்டுகள் வந்து பிரிஞ்சிருக்கு. அது நியாயமான ஓட்டு பிரிவில் நடந்துட்டு அதே நேரத்தில் ஓட்டும் நிறைய பேர் ஓட்டு போடவும் இல்லை. ஆனால் வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் இந்த 16 கோடி தமிழனுக்கு யாழ்ப்பாணம் தான் குறியீடு. அந்த யாழ்ப்பாணத்திலே இன்றைக்கு வந்து எங்களோட ஓட்டுகளை வந்து நாங்கள் தமிழ் கட்சிகள் விட்ட தவறால் இன்றைக்கு அந்த ஓட்டுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய கட்சிக்கு 3 இடம் கிடைச்சிருக்கு. அது மிக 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 மோசமான ஒரு கட்டம். அதை பற்றி நீங்கள் வட்டிவா நீங்கள் ஆராய்ஞ்சு பார்ப்பீங்களா இருந்தால் அது மிக மோசமான ஒரு கட்டம். இப்போ நான் திரும்பவும் கூட வரைக்கும் எனக்கு சொல்கிற விஷயம் நான் இதைத்தான் சொல்கிறேன், ஒற்றுமையாக நில்லுங்கோ, ஒற்றுமையாக நில்லுங்கோன்னு சொல்கிறது. என்ற அந்த ஒற்றுமைக்கும் கீழே தான் நீங்கள் இன்றைக்கு இந்த ஒற்றுமையாக நின்று இந்த 3 ஒன்றொண்டா பிரிஞ்சுக்கிறது, மூன்றா நின்றா 3 நிற்கிது. இதே இந்த ஒற்றுமையாக இந்த போட்டியிட்டு இருந்தால் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் 6 ஆசனத்தையும் அடிச்சிருக்கலாம். அது திரும்ப திரும்ப நாங்கள் சொல்ல சொல்ல அது எங்களோட கதையில் எங்களோட மக்கள் கருத்தை வந்து தமிழ் கட்சிகள் எடுத்துக்கொள்வது இல்லை. பாருங்க, அது இன்றைக்கு 15 ஆண்டு பூரா புரட்டி போட்டிருக்கு பாருங்க. இன்றைக்கு எத்தனையோ பேர் எல்லாம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அப்போ 396 வேட்பாளர்கள் போட்டியிடக்குள்ள 6 பேர் தான் வெற்றி பெற போறீங்க, 390 பேர் தோக்க போறீங்க. அப்போ நான் தோக்க போறேன், நீங்கள் தோக்க போறீங்க, நாங்கள் என்ன செய்வோம்? ஒரு ஆளுக்கு காட்டி போட்டு விலகி இருக்கோம். அதையும் செய்தீங்களா? அதையும் செய்யும். அப்போ நீங்கள் என்ன நோக்கம், உங்களோட நோக்கம் என்னன்றதை வந்து மக்களுக்கு சொல்ல முடியுமா? இயலாது. அதாவது திரும்ப நாங்கள் இன்றைக்கு எங்களோட மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு 3 சீட் கிடைக்க வேண்டியது. அதில் ஊடகவியலாளரும் பிளவிட்டு இருக்கணும்.
மயூரனுக்கும் அர்ச்சனாவுக்கும் நடக்கிற முரண்பாட்டில் அந்த முரண்பாட்டை ஊடகங்கள் ஊடாக தெரியப்படுத்தினால தான் மக்கள் மனம் குழம்பினது. அதாவது மாற்றம் வேணும் இருந்த மக்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டது. தடுமாற்றம் ஏற்படல அந்த ஓட்டு வேண்டிய தேசிய கட்சியை போகிற இனி 5 ஆண்டுக்கு நீங்கள் எவ்வளோ சவால் மிக்க நிற்கிறீங்க இன்றைக்கு. அப்போ இப்போ வந்து ஸ்ரீதரன், கயேந்திரகுமார் பொன்னம்பலம், மருத்துவர் அர்ச்சனா அவசரமாக எடுக்க வேண்டிய முடிவு. இவை 3 பேரும் ஒரு பார்லிமெண்ட்ல செயல்படைகள் ஒற்றுமையாக செயல்படும். உங்களோட கட்சி பேதங்கள் எல்லாத்தையும் அங்கே தூக்கி எறிஞ்சு விட்டுட்டு எங்களோட சந்ததியருக்கு வந்து சரியான ஒரு நிர்வாக திறமையோட ஆளுமையோட நகர்த்தி விடணும். நாங்கள் இன்றைக்கு 5 வருஷம் 10 வருஷத்துல செத்து போடுவோம், யாருமே நிலையாக இருக்கிறது இல்லை. அதை விட இந்த 50,000 மாவீரர்கள் ரத்தம் சிந்தின குருதியில இந்த மண்ணில் நின்று எவ்வளோ தாண்டவம் ஆடிங்க, எவ்வளோ மோசமான செயல்பாடுக்கு இன்றைக்கு உங்களுக்கு படிப்பினை வந்திருக்கு. அதால வீண கட்சியா இருக்கட்டும், அவையும் இனி ஒரு திருந்தி ஒரு சிந்தனைக்கு வரவும், அவையும் ஒரு மாற்றத்துக்கு வரணும். இனியும் இப்படி இன்றைக்கு இருந்து கொண்டு இப்படி தனித்தனியாக நின்று ஒன்றும் செய்ய இயலாது. கூட்டமைப்பை பொறுத்தவரையும் வந்து 76 ஆண்டு காலமாக பழமை வாய்ந்த ஒரு தமிழரசு கட்சி அந்த செல்வநாயகத்தோட காலத்தில். அப்போ திருந்தி இனியாவது சிந்தித்து செயல்பட்டு ஆரோக்கியமாக இனி வரும் மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசியத்தின் பலத்தை ஒருங்கிணைக்கும். அதுக்கு உங்களாகிய ஊடகயாளர் நீங்களும் அதில் பங்காற்ற வேணும், மக்களும் அதை சிந்திக்க வேணும், கட்சிகளும் அதை சரியான நேர்பாதையில் கொண்டு போகணும். வேறு அடுத்தவர்களுக்கு
பழைய அரசியல்வாதிகளை மக்கள் புறக்கணிச்சதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா?
பழைய அரசியல்வாதிகளை மக்கள் புறக்கணிச்சதுக்கு மெயினான காரணம் கட்சி அரசியல் யாருக்கு? மக்களுக்காக. மக்கள்கிட்ட குறை நிறைகளை வந்து நிவர்த்தி செய்யணும். நாங்கள் இன்றைக்கு ஒரு சாவகச்சேரிக்கு எம்பியை தேர்ந்தெடுத்து விடுறோம்னா அந்த எம்பி வந்து சாவகச்சேரி மக்களோட குறை நிறைகளை பார்த்து அறிஞ்சு என்ன செய்யணும், யாருக்கு எது செய்ய வேண்டிய வேலைக்கு 15 ஆண்டு காலமாக ஓட்டை வாங்கி போட்டு அவை இந்த பக்கம் பாரதே. மக்கள் தங்கடவாடு, மக்களுடைய எவ்வளோ சுகாதார பிரச்சனை இருக்கு சொல்லுங்க. இந்த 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 சாவகச்சேரி சந்தைக்கே பாருங்க, எவ்வளோ சுகாதார சீர்கேடு. அதை பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லை. அதை நகரசபைக்கு அறிவிச்சா கண்டு கொள்றாங்க. அப்போ மக்களுக்கு ஒரு குழப்பம், ஒரு ஒரு என்னென்று இவங்களை யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, குழப்பத்தில் இருக்கு. அப்போ அவ விட்ட அந்த தவறுகள், சுகபோக வாழ்க்கை, அவங்க தங்களோட பரம்பரையை சேர்த்துட்டு ஒரு அபிவிருத்தி என்று வந்தால் அதை சரியான முறையில் மக்களுக்கு மக்களுக்காக நாங்கள் செயல்படுறாங்க. மக்களுக்கு ஒளிச்சு மறைக்கக்கூடாது. நேர செய்வோம், நான் என்னதான் கேட்கிறேன், நான் என்ன செய்ய போறேன் என்று செய்வோம். இவன் எல்லாம் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து தங்களோட பரம்பரை தான் திரும்பவும் எம்பியா வரணும், தாங்கள் தான் கடைசி ஒரு எம்பியா இருப்போம், அதெல்லாம் குறியா இருந்தார். இன்றைக்கு கம்பெனி பார்த்துட்டீங்கன்னா இன்றைக்கு பரமக்கோட்டு மக்கள் ஒரு நேர சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க. அதுல ஒரு அதுக்காண்டி அவைக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி நாங்கள் சொல்லி அவைக்கு ஒரு தொழிலை ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்திற்கு கொடுக்கணும், செய்யலாம். எத்தனை எத்தனை போராளிகள், 2 கை இல்லாதவன், 2 கண் இல்லாதவன், 2 கால் இல்லாதவன், நான் இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு கால் நான் பிரச்சனை, ஒரு கால் இருக்கிறேன். எத்தனை எத்தனை பேர் இன்றைக்கு எவ்வளோ மிக இன்றைக்கு செயல்படும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எங்கேயும் பார்த்துருப்பீங்க, கண்டிருப்பீங்க, அலைஞ்சிருப்பீங்க. எவ்வளோ மிக மோசம். அவங்க ஒன்று 3 பிள்ளை இருக்குது, 4 பிள்ளை இருக்குது, எவ்வளோ வேதனையாக இருக்குது. அந்த மக்களுக்காண்டி நாங்கள் போராட. நான் சாதாரண இந்த கால் போய் எனக்கு 32 ஆண்டு. அப்போ 32 ஆண்டுக்கு உங்களுக்கு எத்தனை வயசாக இருந்திருக்கு?
சில பேர் நீங்கள் பிறந்திருப்பீங்க, சில பிறக்காம இருந்திருப்பீங்க. அப்போ அந்த நேரம் நாங்கள் போராட உத்வேகத்தோட போராடங்கள் இந்த சந்ததிக்காக தான் போராடினாங்க. இந்த அவங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது என்ன இந்த நாடு உருப்படும்? அப்ப நான் திரும்ப சொல்றேன், தேசியத்துக்கு ஓட்டு போடுறது தவறு. உங்களோட வீட்டை நீங்களா நிர்வகிக்கும், அடுத்தவன் வந்து நிர்வகிக்க கூடாது. அப்ப எங்களோட பிரதிநிதிகளை நாங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுல யார் நல்ல, அதுக்கும் இன்னொரு மக்களை ஒரு குறை இருக்குன்னு சொன்னா அந்த ஓட்டு போடாம விடுறது மிக புல. அப்ப ஏன் அந்த ஓட்டுன்ற பொறுமதி என்னன்றதை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். அது அந்த விழிப்புணர்வு இல்லாத அந்த மக்கள் யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. ஓட்டு செல்லுபடியேற்ற ஓட்டுன்னு போட்டால் ஓட்டு லிஸ்ட்ல இருக்கு. இன்றைக்கு ஒரு எம்பி குறைக்கிறான். சரி பாருங்க, அடுத்த 5 ஆண்டுல இங்க ஒரு எம்பியை குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க எவ்வளவு ஓட்டு போல இல்லை. அப்ப அந்த மக்களை ஓட்டு போட வைக்கும். அப்பதான் நல்லவர்களை தேர்ந்தெடுக்கலாம், கள்ளர்களை உயர்த்தி விடலாம். ஆனால் இவை இப்ப கூட்டமைப்புக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு பாடம். இந்த தோத்தாக்களுக்கு இப்ப சுமத்திரனா இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தா இருக்கட்டும், இல்லாட்டி எங்களோட சுரேஷ் பிரேமச்சந்திரனா இருக்கட்டும், இல்லாட்டி எங்களோட சித்தார்த்தனா இருக்கட்டும், இவைக்கெல்லாம் ஒரு நல்ல பாடம் இது. இனி இவை வீட்டை இருந்து சிந்திச்சு கொண்டு தாங்கள் எம்பியா வரக்கூடாது. நல்ல ஒரு துடிப்புள்ள இளம் இளைஞர்கள் யுவதிகள் படித்த ஆக்களை கொண்டு வந்து விட்டு பின்னால் இருந்து ஆலோசனை கொடுத்து இனியும் எங்கிற தமிழ் வடகிழக்கு தமிழருடைய தேசியத்தை ஒருங்கிணைக்கும். அதுக்கு மிகவும் எல்லாரும் சேர்ந்து பாடுபடும். இது அன்பாக தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் என்ன விளம்பரப்படுத்தவோ என்ன பிரபலியப்படுத்தவோ நான் இதை கதைக்க இல்லை. நாங்கள் இதுவும் 15 ஆண்டு காலமாக நாங்களும் பார்த்து கொண்டு இருந்திருந்து இனியும் மேலாது. அது வேறு.
இன்றைக்கு மாலை 4 மணி போல வைத்தியர் அர்ச்சுனா இங்கு சாவகச்சேரி வாரன்னு கூறியிருக்கிறார். ஏதாவது நீங்கள் வெற்றி கொண்டாட்டத்துக்காக அழைச்சிருக்கீங்களா இல்லை எங்க மாறி?
இல்லை இல்லை, எனக்கு வெற்றி கொண்டாட்டம் என்ற சிந்தனைகள் நான் இல்லை. நாங்கள் வென்றது என்னத்துக்காக? மக்களுக்காக. இதுல வந்து ஒரு வெற்றி கொண்டாட்டத்துக்கு செலவழி அனாவசியமாக காசை செலவழிக்கிறத விட அது ஒரு வரிய மக்களுக்கு அந்த காசை கொடுத்து உதவலாம். அப்ப அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் வந்தால் ஒரு வாழ்த்து தெரிவிப்போம். இப்போ நாங்கள் ஆரம்பிக்க போகிறது இந்த சந்தையில இருந்தா எங்கள் சாவடி சந்தையில் இருக்கிற சுகாதார சீர்கிடப்பு. இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட் செப்டி டேங்க் ஓடுது, அந்த மழை தண்ணி அதுக்கு தேங்கி நிற்கிது. இதால ஒரு எவ்வளோ நாங்கள் எவ்வளோ சிரமப்படுறோம். இந்த இதுக்கு சுற்றிலாம் தண்ணி. அப்போ இதில் தான் இங்கே தான் ஆரம்பிக்க போகிறோம். அப்போ நான் எப்பயும் பொது நிலத்தை பற்றி தான் கதைப்பேன், சுயநலத்துக்காக நான் கதைக்க போகிறது இல்லை. அர்ச்சனா வந்து வரவேற்போம். அவருக்கு இப்பயும் சொல்கிறேன், மருத்துவர் அர்ச்சனாவுக்கு வாழ்த்து. ஆனால் அவருக்கு கடுமையான பணி சும்மா ஏறி இருக்குது. வெண்டுட்டமுன்னு இருக்கக்கூடாது. இனித்தான் மிகப்பெரிய சவால்கள் இருக்கு. இனி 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 எவ்வளோ வேலை திட்டம் அவர் வந்தவர் நான் நேரடியாக கதைப்பேன். வேற
இல்ல, நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் 2 வருஷம் தான், 2.5 வருஷம் தான் நான் பார்லிமெண்ட்ல இருப்பேன். 2.5 வருஷம் லோயர் கௌசல்யமா அக்கா இருக்க போறா. அப்ப 2.5 வருஷத்துக்கு அப்புறம் உங்களோட தான் அவர் நிக்க போறார் ஃபுல்லாவே.
விளங்கு அது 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 அதை வரவேற்கிற என்னன்னா அவருக்கு அடுத்தபடியாக வந்து அவருக்கு 15,000 சொச்ச விருப்பு வாக்கு கிடைச்சிருக்க வாக்கு. அதுக்கு அடுத்தது மயூரனுக்கு. ஆனால் அது அவர் 2.5 வருஷம் இருந்துட்டு அவாட்டை கொடுத்துட்டு வந்து இங்கே பணிக்கு நிற்கிறத நாங்கள் வரவேற்கிறோம். உண்மையிலே அதை வரவேற்கிறோம், பிரச்சனை இல்லை. வேறு சொல்லுங்க.
சிறிதனா இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமா இருக்கட்டும், மருத்துவர் அர்ச்சுனா, அவைக்கு வாழ்த்துக்கள். ஆனால் நல்ல சிறப்பாக இனிமேலாவது உங்களுக்கு அரிய சந்தர்ப்பம் மக்கள் காட்டியிருக்கிறார்கள். அந்த பிழைகளை தவற விடாமல் இருக்கிறவர்களையும் சேர்த்து கொண்டு இயங்கிக் கொண்டு எங்களோட அடுத்த நகர்வை நாங்கள் மிக சிறப்பாக செய்யவும். அதான் என் அன்பான வேண்டுகோள். வேறு சொல்லு.
இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து இதுவரை காலம் இல்லாத வகையில் வந்து ஜேவிபியில் வந்து 3 சீட் கிடைச்சிருக்கு தானே. அந்த ஜேவிபி வந்து எதிர்காலத்தில் வந்து யாழ் மாவட்ட மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விடயங்களை செய்வார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அது செயல்பாட்டை பொறுத்தான் சொல்லலாம். என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து வெற்றி பெற்று வந்திருக்கிறீர்கள். நீங்கள் தன்னிச்சையாக அந்த முடிவெடுக்கலாம். நீங்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம். இப்போ அர்ச்சுனா தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம், ஸ்ரீதரன் தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம், கஜேந்திரகுமார் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய மாதிரி அவை அவை அங்கே சிபாரிசு பண்ணி அவை என்ன சொல்லினுமோ அதைத்தான் அவை தங்களோட கட்சி நலன் சார்ந்து தான் அவை செய்யணும். அப்போ நாங்கள் அதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதுக்காக எடுத்தோம் கவுட்டோம் அதை செய்ய மாட்டேனும் அதை செய்ய போறேன்னு சொல்லக்கூடாது. அவை இந்த செயற்பாடுகளை நாங்கள் இனி ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் போக வைக்கலாம். அது என்ன நிலப்பாடு தெரியும். ஆனால் இந்த 3 பேருக்கும் இருக்கிற தனித்துவமான இது அங்கே இருக்காது. அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை. ஊடகங்களுக்கு நான் பொதுவாக கேட்டுக்கொள்றது, நீங்க இந்த சமுதாயங்களை நல்ல வழிக்கு கொண்டு போகிறது உங்களுக்கு நல்ல ஒரு பங்களிப்பு செய்ய வேண்டிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. ஊடகர் வந்து ஒரு இப்போ அர்ச்சுனாட்ட ஒரு பிரச்சனை நீ கேட்க போறீங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்குரியதை மட்டும்தான் கேட்கும். குறுக்கு கேள்விகள் போட்டு இந்த நாங்கள் எங்களோட மீடியாவுக்கு பிரபலியப்படுத்தணும்னு செய்திகள் கேட்கிற வாரதால தான் இன்றைக்கு இந்த 2 சீட்டை நீங்கள் இழந்திருக்கிறீங்க. அதுக்கான இப்போ உங்களை தனிப்பட்ட ரீதியாக உங்களை கோவமோ உங்களை வாங்குவோமோ என்ன கிடையாது. நீங்களும் ஏன்னா நீங்களும் இளைஞர்கள், ஏன்னா உங்களுக்கும் படிச்சிருக்கிறீங்க, நல்ல அறிவு இருக்குது, எங்களோட மக்களை எங்களோட மொழியை எந்த அளவுக்கு கொண்டு போகணும் என்ற ஆற்றல் உங்களுக்கு இருக்கிற விட நீங்களும் அதை இனிமேல் சிறப்பாக செய்யணும் என்று நான் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். சொல்லுங்க.
உங்களோட பேர்?
என் பேர் துளசிகரன்.
என்னென்னா டாக்டர் அர்ச்சுனா சாருக்கு வந்து பெரும்பான்மை வாக்கு வந்து தென்மராட்சியிலேருந்து தான் போடப்பட்டிருக்கு.
ஓ.
அது சம்பந்தமா நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
டாக்டர் மதிப்புரிய அர்ஜுன் அவர்களே, அவருக்காக வேண்டி தென்மராட்சியில் கூடுதலான மக்கள் வாக்களிச்சிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நடைபெற்ற ஊழல் சம்பந்தமாக அவர் ஒரு வைத்தியராக இருந்து கொண்டு நேர்மையான கடமை ஒன்றை புரிந்து அந்த கடமை நிமித்தம் அந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்திருக்கார். நடந்த குற்ற செயல்கள் அதை இதில் சொல்லி எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்திருக்கார். அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இப்போ இதை மக்களின் சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகளை அவர் தட்டி கேட்பார். அப்படி ஒரு பிரச்சனை நிமித்தம் அவருக்கு கூடுதலான வாக்களித்து அவரை ஒரு மக்கள் பிரதிநிதியாக நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கணும். சரிதான்.
மற்றது என்ன சொன்னால், இவ்வளோ காலமாக யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் ராமநாதன் வந்து இருந்தவை தானே. ஆனால் மக்கள் வந்து அவர்களுக்கு ஆதரவு வழங்காததுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவைக்கு ஆதரவு இப்போ அவைய வந்து நான் இப்போ பேர் காட்டி குற்றம் சாட்ட விரும்பல ஒருத்தரையும். ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், குறிப்பிட்ட குறிப்பிட்ட சமுதாயத்தின் அடிப்படையில் தான் அந்த உதவியல் என்னென்னு சொன்னால், படித்த டக்ளஸ் தேவானந்தா எல்லாம் படித்த பட்டதாரிக்கு வேலை வாய்ப்பு, சிறுவர்களுக்கு சைக்கிள், பாடசாலை உபகரணம் அப்படின்னு சொல்லி உதவிகள் செஞ்சிருக்கார். இப்போ அதில் கூடுதலான மக்களுக்கு போய் சேர இல்லை. ஒரு குறிப்பிட்ட அளவான மக்கள் அங்கஜன் ராமநாதனும் செய்திருக்கார், செய்யணும். பட்டதாரிகளை வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கார், வீட்டு திட்டம் கொடுத்துருக்கார், அப்படி நிறைய வேலை திட்டங்கள் செய்திருக்கணும். அப்படி இருந்தும் கூடுதலான மக்களுக்கு அது போய் சேர இல்லை. இப்போ இளம் சமுதாயம் இப்போ இந்த அனுரகுமார திசாநாயகன் ஆட்சியில் வந்து ஊழலற்ற அரசாங்கம் என்ற ஒரு அவற்றை கருத்து கணிப்புக்கு எல்லாரும் ஒரு மாற்றத்தை, தமிழ் மக்கள் சரி, சிங்கள மக்கள் சரி, முஸ்லீம் சமூகத்தினர் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இந்த நாட்டை பொருளாதார ரீதியில் கட்டி எழுப்புறதுக்கு தான் முனையினம். அந்த ஒரு மாற்றத்துக்காக வேண்டி இளந்துடிப்பான அர்ஜுனா வைத்தியர் அர்ஜுனா வந்து ஒரு வயசு குறைஞ்ச ஆள், வயசு குறைஞ்ச ஒரு இளம் துடிப்பான ஆள், மக்களுக்கு எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் நின்று தட்டி கேட்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கார். அப்ப அவருக்கு நடந்த பிரச்சனையால் சிறை 14 நாள் சிறையிலையும் இருந்திருக்கார். அந்த ஒரு எதிர்பார்ப்போட மக்கள் எதிர்பார்ப்பு வந்து என்னென்னு சொன்னால், எந்த நேரத்திலையும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எங்களுக்கு பிரதிநிதியாக வேணும் என்ற ஒரு மாற்றத்துக்காக வேண்டித்தான் வைத்தியர் அர்ஜுனாவை தெரிவு செய்யப்பட்டது. அதே போல் நாடு முழுக்களும் இளம் சமூகத்தினருக்கு தான் கூடுதலான ஓட்டு வந்து கிடைச்சி பாராளுமன்றத்தை சென்றிருக்கணும். இது வெளிப்படையான உண்மை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இது.
ஆனா இந்த முறை வந்து யாழ்ப்பாணத்துல பெரும்பான்மை ஓட்டை எடுத்தது ஆளுங்கட்சியான ஏகேடி என்பிபி எடுத்திருக்குது. அதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க?
ஆளுங்கட்சிக்கு என்னென்னு சொன்னால், இப்போ தமிழ் மக்களோட பிரச்சனை வந்து என்னென்னு சொன்னால், இராணுவ சோதனை சாவடிகள், சரி, இராணுவமயமாக்கல், அந்த இதுகளை வந்து அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கு வெளிப்படையான யாழ்ப்பாண வரவுக்கு ஏற்ற மாதிரி வர அவர் வந்து போய் ஒரு நாள்லேயே சகல பிரச்சனைக்கும் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கொடுத்துருக்கு. ரோட்டில் இருந்த சோதனை சாவடிகள் மற்ற இராணுவமயமாக்கல் காணிகளை விடுறேன்னு சொல்லி வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கார். அப்போ அந்த விஷயத்தால் தமிழ் மக்கள் ஒட்டுமொத்த இப்போ தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஓட்டை கொடுத்து அவ வந்து அங்கே பார்லிமெண்ட்டில் எந்த விஷயமும் தட்டி கேட்க போகிறதில்லை. அதால் ஒட்டுமொத்தமாக இப்போ மத்திய அரசாங்கம் வந்து சிங்கள அரசாங்கம் தானே, அந்த அரசாங்கத்தோட சேர்ந்து இணைஞ்சு அவருக்கு முழு ஆதரவை கொடுத்து இதால் வந்து தங்களுக்கும் தீர்வு ஒன்று கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஏகேடிக்கு வாக்களிச்சிருக்காங்க. இது வெளிப்படையான உண்மை. சில விஷயங்களை வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறதுக்கு எல்லாருக்கும் பயம். இதில் வந்து பயப்பட வேண்டிய ஒன்றுமே இல்லை. இது ஜனநாயக நாடு, கருத்து வேறு கருத்து முரண்பாடு, ஊடக சுதந்திரம் இருக்குது, எல்லா சுதந்திரம் நாட்டுக்கு இருக்குது. அப்போ இந்த நடைமுறை வந்து அனுரகுமார திசநாயக்க அந்த ஆட்சியில் வந்து நிகழும்.
அந்த ஒரு நம்பிக்கையில் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பெரும்பான்மை ஒரு காலமும் இல்லாத சிங்கள அரசாங்கம் பெற்றுக்கொள்ளாத ஒரு பெரும் மாபெரும் வெற்றி வடக்கு கிழக்கில் அவர் பெற்றிருக்கார். அப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு நம்பிக்கை, இந்த நம்பிக்கை இன்றைக்கும் நீடிச்சிருக்கணும். அவர் வந்து தமிழ் மக்களுக்குரிய தீர்வை சரியான இதில் அரசியல் தீர்வு கொண்டு கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை என்ற எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. அதால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் வாக்களிச்சிருக்கணும்.
மற்ற இந்த தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஜேவிபி கட்சியில் வந்து வடமராட்சியில் தான் அந்த வடமராட்சி எனக்கு உங்களுக்கு மடிவா சரியாக தெரியல. வடமராட்சி தென்மராட்சியில தான் அந்த மூன்று வேட்பாளர்களும் வின் பண்ணினதாக கூறப்படுது. அது சம்பந்தமாக உங்களுக்கு எந்த தகவல் தெரியுமா அவர்கள்?
இல்லை, அது சம்மந்தம் எனக்கு இதுவரைக்கும் எந்த இது நான் அறிஞ்சு கொள்ள இல்லை. நான் ஒரு சாதாரண ஒரு வியாபாரி. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் எனக்கு எதுன்னு சொன்னால் எனக்கு என்னோட நாட்டில் மக்கள் ஒரு திடகாத்திரமான நம்பிக்கையோடு சுதந்திரமாக பொருளாதாரத்தை கட்டி எழுப்புற ஒரு அரசாங்கத்தோடு சேர்ந்து இணைஞ்சு நடப்பினோன்றதான் இதில் இது.
ஒட்டுமொத்தத்தில் டாக்டர் வந்தது சந்தோஷம் தான் சொல்ல
எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம்.
அப்ப வெற்றி விழா கொண்டாடுற மாதிரி இருக்கிறீங்களா?
வெற்றி விழா கொண்டாட வர நாங்கள் நேரடியாக அவருக்காக மீட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்குது. அது நாங்கள் அதை கட்டாயம் செய்தான் ஆகும். அவருக்கு வெளிப்படையான இது மாற்றம் இதில் மாற்று கருத்து இல்லை. எங்களுக்கு நேர்மையான ஒரு அரசியல் தன்மை ஒன்று, ஸ்திரத்தன்மையான ஒரு அரசியல் ஒன்று கட்டாயம் தேவைங்கிற மக்களுக்கு கட்டாயம் ஒரு மாற்றம் எதிர்பார்ப்பு. எல்லோரும் எதிர்பார்க்கிறது என்னென்னு சொன்னால், நாட்டில் எல்லாருமே படித்தாக்கள் இல்லையே, எல்லாரும் பட்டதாரிகளும் இல்லை. அப்போ அதால் ஒரு மக்கள் பிரதிநிதியை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது பாமர மக்களாகிய எங்களுக்கு அடுத்த சமுதாயத்துக்குள்ள பாமர மக்கள் எங்களோட பிரச்சனைகளை, பொருளாதார பிரச்சனை, நாட்டில் உள்ள பிரச்சனை, எங்களை வீதி அபிவிருத்தி, வீட்டு திட்ட அபிவிருத்தி அப்படின்னு சொல்லி சில அபிவிருத்திகளை அரசாங்கம் மூலமாக பெற்றுத் தருவினும், எங்களுக்குரிய தீர்வை எடுத்து தருவினும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்து பாராளுமன்றம் அனுப்புறது. ஆனால் இதுவரைக்கும் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் ஒரு சில பேரை தவிர இதுவரைக்கும் யாரும் எந்த விஷயமும் தட்டி கேட்டதும் இல்லை, சாத்தியம் இல்லை. இதில் வந்து டாக்டர் அர்ஜுனா வந்து மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கார். அவர் உழைப்புக்கு எல்லா மக்களும் ஒத்துழைப்பு வழங்கணும். அதால் எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கட்டாயம் கிடைச்சாகும் என்ற ஒரு நம்பிக்கை தான் அவரை தெரிவு செய்யக்கூடிய காரணம்.
சரி என்ன, அப்ப நன்றி.